இப்ப நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை காணணும், சமாதானத்தை காணணும் அப்படின்னா நம்ம சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்கணும். கோப குணமுள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. அவசரப்பட்டு சோத்திரம் செயல்படுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. அவசரப்பட்டு சோத்திர வார்த்தைகளை விடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலைகள் நமக்கு நேராய் கடந்து வரும்பொழுதும் ஆமை சோத்திரம் எவ்வளவு நிதானமாய் சாந்தமாய் நாம் இருக்க முடியுமோ அவ்வளவு நிதானமாய் சாந்தமாய் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். தேவனை குறித்து சொல்லும்போது நான் சாந்தமும் மன தாழ்மையும் உள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாந்த குணமுள்ளவர்கள் இந்த பூமியை என்ன பண்ணுவார்களாம்? சுதந்தரிப்பார்கள். உலகத்திலே ஒரு பழமொழி உண்டு, பொறுத்தார் பூமியை ஆழ்வார். ஆமை சோத்திரம். பொறுமை இல்லை அப்படின்னா ஆமை சோத்திரம் அவங்க வாழ்க்கை நஷ்டப்படும். இன்னைக்கு குடும்பத்துல பொறுமை இல்லாதனால குடும்பம் நஷ்டப்படுகிறது, சமாதானத்தை இழந்து போகிறது. குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகள் கடந்து வருகிறது. சபையும் ஒரு குடும்பம் என்று தேவன் என்ன பண்ணுகிறார்? சொல்லுகிறார். சபைக்கு தலைவராய் இரட்சகர் இயேசு இருக்கிறார். அவருடைய சரீரமாகவும் அவருடைய அவயங்களாய் நாம் என்ன பண்ணுகிறோம்? இருக்கிறோம். ஆமை சோத்திரம். ஊழியக்காரரை ஆவிக்குரிய தாய் தகப்பனாய் தேவன் தந்திருக்கிறார். திருச்சபை மக்கள் சகோதர சகோதரிகளாய் இருக்கிறார்கள். இது ஒரு குடும்பமாய் இருக்கிறது. அப்ப சோத்திரம் பலவிதமான சூழ்நிலைகள் திருச்சபைக்குள்ளே கடந்து வந்தாலும் குடும்பத்திற்குள்ளே கடந்து வந்தாலும் நாம் சாந்த குணமாய் சோத்திரம் அமைதியாய் இருப்போமானால் நிச்சயமாய் சோத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமை சோத்திரம் சந்தோஷத்தை தேவன் காண பண்ணுவார். நம்ம சாந்த குணமாய் இல்லாமல் அவசரப்படுவோமானால், ஆமை சோத்திரம் அவசரப்பட்டு காரியங்களை செயல்படுவோமானால், அவசரப்பட்டு ஆமை ஸ்தோத்திரம் நம்ம வார்த்தைகளை பிரயோகிப்போமானால் அது நம்முடைய வாழ்க்கையில இன்னும் பாதிப்பேனாயிரும் கொண்டு வந்துடும். அந்த இடம் தான் நம்முடைய வாழ்க்கையில பிரிவினையை உண்டாக்குகிறதா இருக்கிறது. உறவுகள் பிரிந்து போவாங்க, குடும்பங்கள் பிரிந்து போவாங்க, திருச்சபை மக்கள் பிரிந்து போக போகிற இடமே அதுதான். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். ஆமை ஸ்தோத்திரம். தேவன் சாந்தத்தின் சொரூபியா இருந்தார். ஆமை ஸ்தோத்திரம். அவர் சிலுவையில அடிக்கப்பட்ட போது கூட வாய் திறவாத ஆட்டை போல் எப்படி இருந்தாராம்? மௌனமாய் இருந்தார். அவருடைய நீதி எல்லாம் எடுபட்டு போனது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்ப ஸ்தோத்திரம் எவ்வளவு சாந்தமாய் தேவன் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கு ஸ்தோத்திர சிலுவையிலே அவரை அடித்தவர்களுக்காய் அவர் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, இவர்கள் இன்னதென்று அறியாமல் என்ன பண்ணுகிறார்கள்? செய்யறாங்க. ஒருவேளை நம்மளை துன்பப்படுத்துறவங்க, நம்மளை வேதனைப்படுத்துறவங்க சோத்திரம் என்ன செய்யறோம் என்ன பேசுறோம் அப்படின்னு தெரியாம புரியாம என்ன பண்றாங்க? அவங்க செயல்படுறாங்க. அதனால அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதை நாம் என்ன பண்ணணும்? புரிந்து கொண்டு மௌனமா இருப்போமானால் காலம் அவர்களுக்கு விளங்க பண்ணும். காலம் என்ன பண்ணிரும்? சோத்திர சில விஷயங்களை நம்மளால சோத்திரம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சில பேர் சொன்னா புரிந்து கொள்வாங்க. சில பேர் என்னதான் சொன்னாலும் என்ன முடியாது, புரிய வைக்க முடியாது. அதுபோல பகுதியில நம்ம புரிய வைக்கணும்னு சொல்லி கடந்து போகும்போது அது பிரச்சனையை உண்டாக்கி பிளவுபடுத்துகிறதா இருக்கும். அதனால சோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில சாந்தமா இருந்துரும், அமைதலா இருந்துரும். ஆமை சோத்திரம். காலம் வரும்போது கர்த்தர் அந்த காரியங்களை என்ன பண்ணுவார்? புரிய பண்ணுகிறவரா இருக்கிறார். அதை தொடர் சொல்லி தேவனை தேடுகிறவர்களுடைய இருதயம் என்ன பண்ணுமா?
வாழும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? கர்த்தரை இடைவிடாமல் தேடுங்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருப்போமானால் நம்முடைய இருதயம் வாழும். உன் ஆத்துமா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று யோவான் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய இருதயம் வாழ்ந்துட்டா போதும். ஆமை ஸ்தோத்திரம். நம்முடைய குடும்பம், பிள்ளைகள், சகல காரியங்களும் வாழுகிற இடத்திற்கு நேராக என்ன ஆயிரும்? கடந்து வந்துடும். அப்ப நம்முடைய இருதயம் வாழணும்னா என்ன பண்ணணும்? தெய்வத்தை தேடணும். தெய்வத்தை என்ன பண்ணணும்? தேடணும். ஒவ்வொரு நாளும் தேடணும். எல்லா காரியத்திலும் தெய்வத்தை தேடுகிற ஒரு இருதயமாய் நம்முடைய இருதயம் காணப்படணும். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், நான் படுத்திருந்தாலும் என் இருதயம் விழித்திருக்கும். என் இருதயம் எப்படி இருக்குமா? ஆமா, அவருடைய ஆன்மா கர்த்தரை என்ன பண்ணிக்கொண்டே இருக்கு? துதித்து கொண்டே இருக்கு. ஒரு பக்கம் படுத்து நித்திரை பண்ணி கொண்டு இருக்கிறான். ஆமை சோத்திரம். ஆனா இருதயம் நித்திரை பண்ணல, ஆத்துமா நித்திரை பண்ணல, அது தேவனை என்ன பண்ணிக்கொண்டே இருக்கு? துதித்து கொண்டே இருக்கிறது. அப்படி இடைவிடாமல் தேவனை தேடுகிறவர்களாய் நம்முடைய இருதயம் என்ன பண்ணணும்? காணப்படணும். நாம் வேலை செய்து கொண்டு இருந்தாலும் நம்முடைய இருதயம் இரட்சகரை என்ன பண்ணிக்கொண்டே இருக்கணும்? துதித்து கொண்டே, ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே என்ன பண்ணணும்? இருக்கணும். ஆமை சோதரர், எந்த காரியம் செய்வதற்கு முன்பதாக தேவனுடைய ஆலோசனையை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் நமக்கு காரியங்களை என்ன பண்ணணும்? வெளிப்படுத்தி கொடுக்கணும். இல்லைன்னா சோத்திரம் ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் நம்ம என்ன பண்ணுவோம்? சிக்கிக் கொள்வோம். அதனால சோத்திரம் தேவ சமூகத்துல எந்த காரியம் செய்வதற்கு முன்பதாகவும் காத்திருந்து ஜெபித்து தேவ ஆலோசனை பெற்று அதன்படி காரியங்களை நடப்பிக்கும் போது அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப எல்லா காரியத்திலும் கர்த்தரை தேடணும். அதுபோல ஒவ்வொரு நாளும் எழும்பி தெய்வத்தை என்ன பண்ணணும்? தேடணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிற வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் ஆறு நாள் நம்ம நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை என்ன பண்ணணும்? செய்யும்படி தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்? ஆறு நாளை தெய்வம் நமக்கு தந்திருக்கிறார். ஆனா ஏழாவது நாளோ சோத்திர வாரத்தில் முதல் நாளோ ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக அந்த நாளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த நாள்ல நம்ம உலக வேலைகளை தவிர்த்து தெய்வத்தை தேடும்படியாய் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். பாருங்க சோத்திர வாரத்துக்கு ஏழு நாள் சொன்னது யார்? எப்படி ஏழு நாள் கண்டுபிடிச்சாங்க? ஏன் எட்டு நாள் வைக்க கூடாதா? ஏன் பத்து நாள் வைக்க கூடாதா? சோத்திரம் வாரத்துல ஒரு நாள் விடுமுறை கொடுக்கணும்னு யார் சொன்னது? ஏன் அரை நாள் விடுமுறை கொடுக்க கூடாதா? ரெண்டு நாள் லீவு கொடுக்க கூடாதா? ஒன்றரை நாள் கொடுக்க கூடாதா? ஆனா வாரத்துல ஒரு நாள் விடுமுறை. சோத்திரம் வாரத்துக்கு ஏழு நாள். எங்கேருந்து இது உருவாக்கப்பட்டது? ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கும் போது ஆறு நாள் என்ன பண்ணார்? ஆமை சோத்திரம் ஒன்று ஒன்றாய் தேவன் ஆமை வானத்தையும் பூமியை உண்டாக்கி அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் ஒழுங்குபடுத்தி ஆமை சோத்திரம் ஆறாவது நாளில ஆமை சோத்திரம் மனிதனை என்ன பண்ணார்? மண்ணினாலே உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளே ஊதினதினாலே நாம் ஜீவாத்துமாவாய் மாறினோம். அல்லேலூயா.
அதனாலதான் மிருகத்துக்கு நமக்கு வித்தியாசம் இருக்கு. அதுக்கு ஐந்து அறிவுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மனுஷனுக்கு ஆறு அறிவு. அதனால சோத்திர பகுத்து ஆராய்ந்து எது நல்லது எது கெட்டதுன்னு அவை சிந்தித்து செயல்படுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது நாள்ல தேவன் மனுஷனை படைத்தார். அவருடைய சாயலாகவே படைத்தார். அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளே தந்தார். அதனாலதான் நம்ம ஜீவாத்மாவாய் மாறினோம். ஏழாவது நாளே சகல கிரியைகளை முடித்து ஆண்டவர் ஓய்ந்திருந்ததுனாலே ஆமை சோத்திர வாரத்துக்கு ஏழு நாள் ஆமை சோத்திர அதிலே ஒரு நாள் ஓய்வு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆறு நாள் நம்ம வீடுகளில் போய் என்ன பண்ணலாம்? நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். ஆமை சோத்திர பாருங்க, பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, சோத்திரம் ஆறு நாள் வேலை வைக்கிறாங்க, ஒரு நாள் என்ன பண்றாங்க? விடுமுறை கொடுக்கிற ஒழுங்கை தெய்வம் ஏற்படுத்துறதுனால அதை முழு உலகமும் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? கை கொண்டு நடக்கிறதா இருக்கிறது. இந்த ஒழுங்குக்குள்ள போனாதான் நம்ம சோத்திர ஆசீர்வாதமா என்ன பண்ணுவோம்? இருப்போம். ஏன் ஏழு நாள் வேலை செய்யலாமே, செய்யறாங்களே, சோத்திர வேலைகள் செய்யட்டும், சோத்திரம் கொஞ்ச காலம் கடந்து போகும், சரீரம் பாதிக்கப்பட்டு போகும். இந்த சரீரத்தை வச்சுதான் சம்பாதிக்கிறாங்க காசு பணத்தை. கடைசியில என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த தேவனுடைய ஒழுங்கை அவங்க படிக்காததுனால, தேவ ஒழுங்குக்குள் கடந்து வராதனால இரவும் பகலுமா என்ன பண்றாங்க? வேலை செய்யறாங்க. இடைவிடாமல் ஏழு நாளும் வேலை செய்யறாங்க. முடிவுல அவங்க சரீரம் பாதிக்கப்பட்டு அவங்க சம்பாதிச்ச பணத்தை மீண்டும் இந்த சரீரத்துக்கே என்ன பண்ணுவாங்க? செலவு பண்ணுகிற இடத்திற்கு நேராய் கடந்து போவாங்க. அப்படி எல்லாம் நமக்கு சம்பவிக்காமல் இருக்கணும்னா தேவனுடைய ஒழுங்குக்குள்ள என்ன பண்ணிடணும்? சோத்திரம் ஆறு நாள் வேலை செய்யலாம். சரீரத்துக்கு உழைப்பு கொடுக்கணும். உழைப்பு கொடுக்காமல் இருக்கக்கூடாது, சோம்பேறியா இருக்கக்கூடாது, சம்பாதிக்காமல் இருக்கக்கூடாது. சோத்திரம் ஐயா என்னால எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, என்னால நடக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு பகுதி வந்தால் மட்டும்தான், ஒரு அறுபது எழுபது அறுபத்தஞ்சு வயதை தாண்டிருச்சு அப்படின்னா நமக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட பலவீனங்கள் கடந்து வருமானால் ஆமை சோத்திரம் நம்ம என்ன பண்ணலாம்? சம்பாதிக்காமல் இருக்கிற இடத்திற்கு நேராய் கடந்து போகலாம். கர்த்தருக்கு சோத்திரம். ஒருவேளை நமக்கு கையும் காலும் நல்லா இயங்குது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? என்ன செய்யணும்? தூங்கணுமா? ஆ சோத்திரம் வேலை செய்யணும். கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? சரீரத்துல பலன் இருக்கிற வரைக்கும் வேலை செய்து அதன் மூலியமாய் ஒரு வருமானத்தை உண்டாக்கி அந்த வருமானத்தின் மூலியமாய் கர்த்தருடைய ஊழியங்களுக்கும் நம்முடைய குடும்பத்தின் தேவைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும். ஒருவேளை சோத்திரம் முழு நேரமாய் ஆண்டுடைய ஊழியத்தை செய்யும்படி இறைவனிடத்திலிருந்து அந்த சோத்திர அழைப்பு கடந்து வருமானால் வேலைகளை துறைந்து துறந்து இரட்சகருடைய ஊழியத்தை செய்ய முடியாது நாம் என்ன பண்ணணும்? கடந்து போக வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. சரிப்பா, சோத்திர வேலை செய்யாம பலவீனமா இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவன் ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார். இரவும் பகலுமாய் சோத்திரம் தேவ சமூகத்துல இருந்து என்ன பண்ணணும்? ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஆமை சோத்திரம். நேரத்தை வீணாய் காலத்தை என்ன பண்ணிடக்கூடாது? ஆமை சோத்திரம் விருதாவாக்கி விடக்கூடாது. கால் நாட்களையும் காலங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் என்ன பண்ணணும்? பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். சோத்திரம் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள்ல ஆமை சோத்திரம் ஆலயத்துக்கு கொண்டு போகும்போது அங்க அன்னாள்ங்கிற ஒரு சோத்திரம் முதிர் வயதில் இருக்கிற தாயார், கிட்டத்தட்ட எண்பது வயது, அவர்கள் இரவும் பகலுமாய் தேவனுடைய ஆலயத்தை விட்டு நீங்காமல் உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டு இருந்தார்கள் தேவனுடைய இரட்சணியத்தை காணும்படியாக. அல்லேலூயா. அந்த பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எண்பது வயதுல அவங்க ஜெபிக்கிற ஊழியத்தை என்ன பண்ணாங்க? நிறைவேற்றினார்கள் அல்லவா? அதனால சோத்திரம் எந்த வேலையும் இல்லை, முதிர் வயதுல சோத்திரம் சும்மா இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தெய்வம் கொடுக்கிற வேலை ஆமை சோத்திரம் ஜெப ஊழியத்தை நிறைவேற்றணும். அல்லேலூயா. ஆமை. கர்த்தர் நல்லவரா. காலைல ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம், இப்படி எப்படியாவது சோத்திரம் உலகத்துல வேலை எட்டு மணி நேரம் வேலை பார்க்கிறோம்ல, இந்த எட்டு மணி நேரத்தை என்ன பண்ணிடணும்? ஜெபத்துல நின்றணும். ஒருவேளை கஷ்டமா இருக்குப்பா எட்டு மணி நேரம்னா ஐந்து மணி நேரமாவது என்ன பண்ணிடணும்? தேவ சமூகத்துல நின்று ஜெபிச்சிடணும். எப்படியாவது காலத்தை பிரிச்சு நமக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு மணி நேரம், அதுவும் முடியலப்பா அப்படின்னு சொன்னா சோத்திரம் மூணு மணி நேரமாவது என்ன பண்ணணும்? அதுவும் முடியலன்னா பரலோகம் போயிடணும். அல்லேலூயா. மூணு மணி நேரம் கூட ஜெபிக்க முடியாம என்ன பண்ணக்கூடாது? இந்த பூமியில இருக்கக்கூடாது. சோத்திரம். அதுக்கு மேல சோத்திரம் ரொம்ப சென்னைக்கு போனேன். சோத்திரம் அங்க ஊழியக்காரர் அம்மா சோத்திரம், ஆமா முதிர் வயதுல இருக்கிறாங்க. எத்தனையோ முறை சென்னைக்கு போயிருக்கிறேன். ஆனா சோத்திரம் அந்த தாயாரை நான் பார்க்க முடியல. பார்க்கணும்னு நினைப்பேன், ஆனால் சூழ்நிலைகள் வாய்க்காது. ஆனா இந்த முறை சோத்திரம் என்னுடைய இருதயத்துல ஒரு பெரிய ஏவுதல். சோத்திரம் கண்டிப்பா இன்னைக்கு பார்த்து ஜெபிக்கணும்னு சொல்லி அப்புறம் சோத்திரம் ஊருக்கு புறப்பட்டு வருவதற்கு முன்பதாக போய் என்ன பண்ணேன்? சோத்திரம் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இருதயம் என்ன பண்ணுச்சு? ரொம்ப பாரப்பட்டுச்சு. சோத்திரம் அவங்க ரொம்ப முதிர் வயதுல சோத்திரம் எழுந்து நடக்க முடியாதபடி ஆமை சோத்திரம் சுய நினைவு கூட இல்லை, கண்ணை மட்டும் தான் திறந்து பார்க்கிறாங்க. ஆமை சோத்திரம் படுக்க படுக்கையா இருக்கிறாங்க. ஆண்டோடைய சமூகத்துல முழங்கால் மண்டிட்டு ஜெபம் பண்ணி, ஆண்டவரே கர்த்தருடைய ஊழியக்காரவங்க ஆமை சோத்திரம் அவங்கனால சுய நினைவுல இல்லைன்னா எப்படி ஜெபிப்பாங்க? ஜெபிக்க கூட முடியாது. சரீரத்துல அது மிகப்பெரிய பாடு. அதனால சோத்திரம் தேவன் இறங்கி உம்முடைய ராஜ்யத்துக்குள்ள என்ன பண்ணணும்? சேர்க்கணும் அப்படின்னு தேவ சமூகத்துல அங்கலாய்த்து ஜெபிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணு, ஆண்டவரே சோத்திரம் இனியும் அவங்க சோத்திரம் சரீரத்துல என்ன பண்ணக்கூடாது? பாடுபடக்கூடாது. இந்த பூமியில இருந்தா கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவேற்றி கொண்டு இருக்கணும். அதுக்கப்புறம் சரீரத்துல படுக்கையில போய் இப்படி இருக்கக்கூடாது, இரக்கம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி கடந்து வர கர்த்தர் கிருபை செய்தார். நேத்து மகிமைக்குள்ளே அவங்க பிரவேசித்தார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆராதனை முடிஞ்ச அடக்க ஆராதனை சோத்திரம். நமக்கு இப்படி ஒரு ஊழியங்களா இருக்கிறதுனால நம்ம அந்த பகுதிக்கு நேரம் என்ன பண்ண முடியல, கடந்து போக முடியல. அதனால வயதான காலத்துல வந்து மூணு மணி நேரம் ஜெபிக்கலைன்னா பொட்டியை கட்டி பரலோகம் போய் சேர்ந்துடும். சோத்திரம் என்ன பண்ணக்கூடாது? காலங்களை நேரங்களை என்ன பண்ணக்கூடாது? என்ன ஐயா இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. சோத்திரம் எதுக்கு ஜீவனோடு தெய்வம் வைத்திருக்கிறார்? எந்த விதத்திலும் இரட்சகருக்கு நாம் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய ஊழியத்தை என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். அதற்காக தான் இந்த பூமியில என்ன பண்ணிருக்கிறார்? சோத்திரம் ஜீவனோடு வைத்திருக்கிறார். எவ்வளவு காலம் வைத்தாலும் சரி, சோத்திரம் நமக்கு எவ்வளவு காலம் தெய்வம் வைத்திருக்கிறார் நமக்கு தெரியாது. கொடுக்கப்பட்ட காலம் முழுவதும் என்ன பண்ணணும்? ஆமை சோத்திரம் இரட்சகரோடு கூட இருந்தவங்க ஊழியம் செஞ்சாங்க, பல விதங்கள்ல ஊழியம் செஞ்சாங்க. வயதானவங்க இப்படி ஜெபிச்சு ஊழியம் செஞ்சாங்க. காசு பணம் வச்சிருக்கிறோம், காசு பணத்தை கொடுத்து என்ன பண்ணாங்க? ஊழியங்களை செய்தாங்க. எதுவுமே இல்லை, சரீர பலன் தான் இருக்கு. சரீர உழைப்பை கொடுத்து என்ன பண்ணாங்க? கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றினாங்க. எப்படி ஆயிலும் கர்த்தருடைய ஊழியத்திற்கு நாம் எப்படி இருக்கணும்? செயல்படுகிறவர்களாக இருக்கணும். அப்படி கண்ணை மூடும்போது பரலோகம் பலமாய் நம்மளை அங்கீகரிக்கும். ஆமை சோத்திரம் மகிமைக்குள்ளே போய் ஆமை சோத்திரம் இளைப்பாறுதலுக்குள் ஆமை சோத்திரம் மகிமையாய் இளைப்பாறுவோம். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம் சரீரத்துல பலன் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுங்க? உழைக்கணும். ஆறு நாள் தான் உழைக்கணும். சரீரத்துக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுக்கணும். அப்பதான் நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் வரைக்கும் இந்த சரீரம் என்ன ஆகும்? ஆமை சோத்திரம் நமக்கு பலனாய் கடந்து வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமை சோத்திரம். ஒரு நாள், அந்த ஒரு நாள் ஓய்வு இருக்கணும். வீட்டுல போய் என்ன பண்ணிடக்கூடாது? மல்லாக்கப்படுத்திடக்கூடாது. ஆமை சோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை தெய்வத்தை தொழுது கொள்ளணும். அந்த ஒரு நாள் ஆண் நம்முடைய ஆன்மா ஆண்டவரை துதிக்கணும். அவருடைய பாதத்தில் அமர்வதற்காக தான் சரீர உழைப்பை நிறுத்தி தேவனுடைய பாதத்திலே அமரும்படியாய் தேவன் அந்த நாளை நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? தந்திருக்கிறார். வாரத்தில் முதல் நாளை தெய்வம் நமக்கு தந்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமைகளை இப்படி கூடி தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து தெய்வத்தை தொழுது கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஆமை சோத்திரம் பரிசோதித்து நம்முடைய தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொண்டு தெய்வத்துடைய சத்தியத்தை கேட்டு அதன்படி நடக்க முடியாய் நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ணுகிறோம்? தூசியை தட்டிட்டு ஆமை சோத்திரம் நடக்கிறதை போல நம்ம என்ன பண்ணுகிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஆறு நாட்கள் சத்துரு ஏதாவது ஒரு விதத்தில் என்ன பண்ணிருப்பான்? நம்முடைய மனதில், நம்முடைய இருதயத்தில், நம்முடைய வாழ்க்கையில தூசி போன்ற காரியங்களை கொண்டு வந்து வைத்திருப்பான். அதையெல்லாம் தட்டி நம்மளை சரிப்படுத்தி கொண்டு தொடர்ந்து கர்த்தருக்காய் ஓடுகிற வாழ்க்கைக்காக தெய்வம் இப்படி ஒரு நாளை என்ன பண்ணியிருக்கிறார்? நியமித்திருக்கிறார். ஓடி உற்சாகமாய் கடந்து வரணும். சோத்திரம். நேற்றைய தினத்திலே நினைக்கிறேன், இல்லை இன்னைக்கு, ஆமா நேற்றைய தினத்துல சோத்திரம் லட்சுமி தாயார் பேசுனாங்க. சோத்திரம். நாளைக்கு மருத்துவமனைக்கு போகணும்பா. சோத்திரம். உயிர்த்தெழுந்த மனமகிழ்ச்சி நாள் போய் சோத்திரம். எங்க சோத்திரம் பிள்ளைகள் சொல்லிட்டாங்க, நாளைக்கு போய் ஆஸ்பத்திரியில போய் வைத்தியத்தை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க நான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு வைத்தியம் என்ன பண்ண வேண்டியதில்லை, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி போய் பார்த்து சுகம் கிடைச்சிருன்னு நினைக்கிறீங்களா? சுகம் கிடைக்குமா? அப்படியே சுகம் கிடைச்சாலும் அது வேண்டாம் ஐயா, அப்படி ஒரு சுகம் எனக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லணும் கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அதனால சொன்னேன், அம்மா அப்படி போயிட்டீங்கன்னா பாதிப்பு கூடமாயிரும், அப்புறம் மாத கணக்கா பாதிக்கப்பட்டு கிடக்கணும், அதனால வேண்டாம். அப்படி சோத்திரம் சுகம் நமக்கு தேவை இல்லை. அதனால தெய்வத்தை தேடும்படி கர்த்தருடைய பாதத்துக்கு என்ன பண்ணிருங்க, வந்துருங்க, கர்த்தர் பாதுகாப்பான்னு சொன்னேன். சோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆமை சோத்திரம் அவங்க தேவ சமூகத்துல வந்து நிற்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களை தெய்வம் கைவிட மாட்டார், சுகத்தோடு பலத்தோடு நடத்துவார். அல்லேலூயா. சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால சோத்திர வாரத்துல முதல் நாள் தேவனை தொழுது கொள்ளணும். ஆறு நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை கடமைகளை நிறைவேற்றணும். முதிர் வயதுல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஜெப ஊழியங்கிறதை புரிந்து கொள்ளணும். பலன் இருக்குமானால் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யணும். முழு நேர அழைப்பு இருக்குமானால் வேலையை துறந்து இரட்சகருடைய ஊழியத்தை என்ன பண்ணணும், நிறைவேற்றணும். இப்படிப்பட்ட இடங்களுக்கு நேராய் கடந்து போவோமானால் நம்முடைய இருதயம் வாழும், நம்முடைய இருதயம் வாழும். சோத்திரம். சுகமாய் இருப்போம், சமாதானமாய் இருப்போம், சந்தோஷமாய் இருப்போம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம் இந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வாங்க. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பு இரட்சகா.